சம்மு எழுந்திரி, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. ஏய் சொல்லிட்டே இருக்க, டைம் ஆயிட்டு இருக்குன்னு. எழுந்திரி. என்ன இது புது பழக்கம், இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்க?
நைட்டு எங்க நிம்மதியா தூங்க முடியுது? அவ்வளோ கொசு கடிக்குது. சொரிஞ்சு சொரிஞ்சு சொறி சொரங்கே வந்துரும் போல. டெய்லியும் இப்படி தூங்காம போனா எப்படிதான் நான் கிளாஸ் கவனிக்கிறதோ தெரியல.
சம்மு இங்க வா, அண்ணா உனக்காண்டி ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னதுன்னா? ஹை, கொசு பேட்டு.
இனிமே நீ நிம்மதியா தூங்கலாம், நல்லா கிளாஸ கவனிக்கலாம், சரியா?
Thank you Anna.
ம்.
A few moments later.
ம். ஏய் என்னடி இந்த பேட்ல போய் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்க?
நீ வாங்கிட்டு வந்த பேட் எப்படி? அட்லீஸ்ட் இது கிரிக்கெட் விளையாடுறதுக்காவது யூஸ் ஆகுதேன்னு நினைச்சுக்கோ.
ஏன் கொசு அடிக்க வேண்டியதானே?
ஆஹா, ரொம்ப நல்லா அடிக்குதுடா. இதுல அடிக்கிறதுக்கு பேசாம நான் கையிலேயே அடிச்சுட்டு போயிருவேன்.
ஏய் நான் வாங்கிட்டு வரும்போது நல்லா தானே இருந்துச்சு.
ரொம்ப நல்லா வாங்கிட்டு வந்திருக்கேன், உன் மூஞ்சி மாதிரியே.